அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் முருகனுடைய அருள் கிடைப்பதற்காகவும், முருகன் நம் கண்முன்னே காட்சி கொடுப்பதற்காகவும், கனவில் தோன்றுவதற்காகவும் வேல்மாறலில் முக்கியமான 4 வரிகள் இருக்கின்றது. அந்த 4 வரிகள் மட்டும் நீங்கள் தினமும் சொல்லிக்கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் கண்முன்னே முருகன் நிச்சயமாக தோன்றுவார். ஏதாவது ரூபத்தில் நீங்கள் முருகனை நிச்சயமாக உணர்வீங்க. இந்த வேல் மாறல் பார்த்திங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த மகா மந்திரம். இந்த மகா மந்திரத்தை யார் கொடுத்தாங்க அப்படின்னா அருணகிரிநாத சுவாமிகள் தான் இந்த பாடலை பாடியிருக்கிறாங்க. இந்த வேல்மாறலில் நிறைய பாடல்கள் இருக்கின்றது. நீங்கள் இந்த 4 வரியை மட்டும் நீங்கள் சொன்னாலே போதும். அந்த 4 வரிக்கான விளக்கமும் நான் சொல்கிறேன். ரொம்ப சக்தி வாய்ந்ததை நீங்கள் எந்த நேரத்திலலாம் நீங்கள் படிக்கலாம் அப்படின்னு காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் படிக்கலாம், ரொம்ப சிறப்பு. மற்றும் நீங்கள் எந்த நேரம் வேண்டுமானாலும் இந்த 4 வரியை நீங்கள் படிக்கலாம். காலை மாலை பூஜை செய்கிறீங்க அப்படின்னா காலை மாலை இரு வேளையும் இந்த 4 வரிகளை நீங்கள் எத்தனை முறை படிக்கலாம் அப்படின்னா 108 முறை படிக்கலாம், 27 முறை, 20 முறை, 12 முறை, நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் இந்த பாடல்களை படிக்கலாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த பாடல். இந்த 4 4 வரி மட்டும்தான் திரும்ப திரும்ப படிக்கலாம். நீங்கள் இப்போ பூஜை செய்கிறீங்க அப்படின்னா இப்போ காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை செய்துட்டு இந்த 4 வரியும் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா நீங்கள் எந்த நேரமும் 24 மணி நேரமும் உங்களுக்கு இந்த பாடல் மனசில் வந்துக்கிட்டு இருக்கும். இந்த பாடலை நீங்கள் பாடிக்கிட்டு தான் இருப்பீங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கணக்கு வச்சுக்கிடணும் அப்படிங்கிறது அவசியமே இல்லை, அது வந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் இந்த வேல்மாறல் மட்டும் நீங்கள் பாராயணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த 4 வரி நீங்கள் படிச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. இந்த 4 வரியை நீங்கள் முணுமுணுத்துட்டே தான் இருப்பீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது உங்கள் மைண்டில் நல்லா ஸ்டோர் ஆகிக்கிடும். ரொம்ப சக்தி வாய்ந்த பாடல். முருகன் அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். கிடைக்கும் பட்சத்தில் இந்த பாடல்களும் நீங்கள் பாடிக்கிட்டே தான் இருப்பீங்க. எப்படி நம்ம சினிமா பாடல் நம்ம பாடுவோம் பார்த்தீங்களா, அதே போல் தான் நீங்கள் இந்த வேல்மாறலில் இருக்கிற அந்த 4 வரியும் நீங்கள் படிச்சுக்கிட்டே பாராயணம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பீங்க. அதனால் இதுக்கு நேரம் காலம்னு பார்க்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. நம்ம பூஜை பண்ணுறோம் பார்த்தீங்களா. இப்போ முருகனுக்கு நீங்கள் காலை அல்லது மாலை இந்த 2 வேளையில் ஏதாவது ஒரு வேளை நிச்சயமாக எல்லோரும் பூஜை பண்ணுவீங்க. அது வேல் பூஜையாக இருக்கலாம், இல்லைன்னா முருகன் படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி வைத்து நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்கிறதாகவும் இருக்கலாம். அந்த நேரம் நீங்கள் நல்லா அமர்ந்து உட்கார்ந்து நீங்கள் இந்த பாடல்கள் பாராயணம் செய்துக்கோங்க. 108 முறை கண்கள் மூடியோ அல்லது நீங்கள் பார்த்தோ நீங்கள் சுவாமியை மனசில் நினச்சிட்டு 108 முறை பாராயணம் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பூஜை பண்ணாமல் இருக்கிறீங்க, அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த நேரம் இந்த பாடல்கள் முணுமுணுத்துட்டே தான் இருப்பீங்க. அப்படி படிக்கலாமான்னா தாராளமாக படிக்கலாம், அதனால் எந்த தவறும் கிடையாது. நான் தான் சொல்கிறேன் இல்லையா, நீங்கள் வேல்மாறல் பூஜை செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த 4 வரியை மட்டும் நீங்கள் திரும்ப திரும்ப இது படிச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. உங்களுடைய வாயில் முணுமுணுத்துட்டே தான் இருக்கும். ஏன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த பாடல், உங்களுக்கு நல்லா மனசில் இது பதிஞ்சுக்கிடும். எத்தனை பேர் பூஜை செய்துட்டு இந்த பாடலை சாதாரணமான நேரத்துலையும் பாடிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் இருப்பீங்கன்னு தெரியும். ஏன்னா எல்லாருக்குமே இந்த பாடல் வந்துக்கிட்டே தான் இருக்கின்றது. ரொம்ப சக்தி வாய்ந்த பாடல். இந்த பாடல் படிச்சிருவீங்க. இதற்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமானா நிறைய பேத்துக்கு தெரியாது. புக்கில் நமக்கு கொடுத்துருப்பாங்க. இப்போ வேல்மாறல் பாராயணம் புக்கில் இருக்கும் எல்லாமே நமக்கு அந்த பாடல்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. அது அந்த பாடல்கள் எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதும் சொல்லியிருப்பாங்க. ஒரு சில புக்கில் இந்த வரியை முதல் 4 வரியை பார்த்து நீ 20 முறை படிக்கணும், 12 முறை படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இதற்கு நீங்கள் எத்தனை முறை வேணாலும் நீங்கள் தாராளமாக படித்து கொள்ளலாம். முருகன் பார்த்தீங்கன்னா இந்த பாடலை படிக்க படிக்க உங்களுக்கு முருகன் அருள் கிடைத்துட்டே தான் இருக்கும். அவருடைய கடைக்கண் பார்வை உங்கள் மீது நிச்சயமாக விழுகும். நீங்கள் பூஜை பண்ணாட்டா கூட இந்த பாடல் மட்டும் படித்தாலே போதும். இதற்கு நீங்கள் பூஜையை கட்டாயமாக பண்ணணுமா இந்த பாராயணம் பண்ணுறதுக்கு அப்படின்னு அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் தினமும் பூஜை பண்ணிவிட்டு இது பாராயணம் பண்ணாலும் ரொம்ப நல்லதுதான். இல்லை அப்படின்னாலும் காலையில் எழுந்துட்டு குளிச்சுட்டு நீங்கள் உடம்புக்கு மட்டும் குளிச்சுட்டு இந்த பாடலை படிக்க ஆரம்பிச்சிடுங்க. 108 முறை, 27 முறை, 20 முறை, 12 முறை, 6 முறை கூட நீங்கள் இந்த பாடல்களை படிக்கலாம். ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த பாடலை உங்கள் குழந்தைகளையும் சொல்ல சொல்லுங்கள். இந்த 4 வரியை மட்டும் அவங்க இந்த பாடல்களை பாராயணம் பண்ணுறதுனால, அதாவது இந்த வரியை அவங்க சொல்கிறதுனால அவங்களுக்கு நல்ல படிப்பில் நல்ல ஆர்வம் இருக்கும், நல்ல ஞானம் அறிவு கூர்மை நிச்சயமாக கிடைக்கும். இந்த பாடல் அதாவது வேல்மாறலே படிக்க படிக்க நமக்கு நல்ல ஒரு அறிவு வளரும், நல்ல ஒரு ஞானம் பெற்று நம்ம வாழ்வோம். அதற்காக தான் வேல்மாறல் பாராயணம் பண்ணுவது அந்தளவுக்கு நன்மையை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. வேல்மாறல் பார்த்தீங்க அப்படின்னா படிக்கிறதுனால நமக்கு ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். கனவில் காட்சி கொடுப்பார் முருகன். பார்த்தீங்க அப்படின்னா வேல்மாறல் நீங்கள் பாராயணம் செய்யும் போதே முருகன் நீங்கள் கேட்ட வரங்கள் அனைத்தையுமே கொடுப்பார். ஒரு திருமணமாகட்டும், அல்லது வீடு வாங்க வேண்டியதாக இருக்கட்டும், குழந்தைங்க நன்றாக படிக்க வேண்டியதாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியம் வேண்டியதாக இருக்கட்டும், எந்த வரம் வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இதை படிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அது நிச்சயமாக அது நடக்கும். நீங்கள் 48 நாட்களும் பாராயணம் செய்யலாம், 21 நாட்கள் பாராயணம் செய்யலாம், 6 நாட்கள் கூட பாராயணம் செய்து நீங்கள் பூஜை செய்து வழிபாடு செய்யலாம். இதற்கான இத்தனை நாட்கள் அத்தனை நாட்கள் அப்படிங்கிறது கணக்கே கிடையாது. நம்ம நம்மளோட உயிர் உள்ளவரை கூட நம்ம வேல்மாறல் பாராயணம் செய்யலாம். முருகனுடைய அருள் வேண்டும் அப்படின்னா நம்ம எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் பாராயணம் செய்து கொண்டே இருக்கலாம். தினமும் காலையில் இதை பாராயணம் பண்ணுவது ரொம்ப நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா பொழுது உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும், பொன்னாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வேல்மாறலில் முதல் 4 வரி என்ன வரி அப்படின்னா இதில் 4 வரி வரும். அந்த வரிகளை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படிங்கிற 4 வரி வரும். இந்த 4 வரி பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இது பாடலாக பாடணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படிங்கிற பாடல் பாடலாக இன்னமும் உங்களுடைய குரல் இசையால் உங்களுக்கு பிடித்த மாதிரி பாடிக்கோங்க. இந்த பாடல் நீங்கள் பாடி பாடி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும். மனம் பார்த்தீங்கன்னா பாரம் குறைந்து மனம் மிக மகிழ்ச்சியாகும், சந்தோஷமாகும், சிறப்பாக வாழ்வீங்க. உங்களுக்கு எல்லாமே பிடிக்க ஆரம்பிக்கும். பக்தியிலையும் நீங்கள் ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு புத்துணர்ச்சி வாழ்வு உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அதனால தான் காலையில் எழுந்த உடனே இந்த பாடல்களை படிங்க அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். இந்த 4 வரிக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். திருத்தணிகையில் உயிர்களின் அக இருள் அகல ஞான சூரியனாக தோன்றி அருளும் ஒப்பற்றவனும் குறிஞ்சி கிழவனும் உயிருக்கு உயிராய் எனது உள்ள குகையில் உறைபவனும் கருணை உட்கொண்டு ஆதிக்கு ஆதியாய் நிற்கும் முதல்வனுமான திரோதனா சக்தியாகிய மயிலை செலுத்தி நடத்தும் குகப்பெருமானின் ஞானமே உரு கொண்ட திருவருட் சக்தியாகிய வேலை. இதுதான் அர்த்தம். இந்த பாடல்கள் அர்த்தம் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு ஞானத்தை கொடுக்கக்கூடியது, அறிவை கொடுக்கக்கூடியது. அதனால தான் சொல்கிறேன், குழந்தைங்களை படிக்க சொல்லுங்கள். குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு அறிவு நிச்சயமாக கிடைக்கும். அவங்க கல்வியில் முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும். தினமும் ஒரு முறை உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. பக்கத்தில் உட்காந்து நீங்களே இதை வாசிக்க சொன்னால் கூட போதும். அவங்க பாடலாக பாடட்டா கூட திருத்தணியில் அப்படி சொல்லுங்க, அவங்களும் சொல்லுவாங்க. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை அப்படிங்கிறத ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் சொல்லி சொல்லி சொல்ல சொன்னீங்க அப்படின்னா குழந்தைங்க சொல்லுவாங்க. அது நீங்கள் அவங்க எப்போ நல்லா பேச ஆரம்பிக்கிறாங்களோ அப்போ இருந்தே நீங்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம் இந்த பாடலை. அது படிக்கிற பிள்ளைங்களுக்கும் தினமும் ஒரு முறையாவது அவங்களுக்கு சொல்ல சொல்லுங்கள். கொஞ்சம் பெரிய பொண்ணாக இருக்கிறாங்க, பெரிய பையனாக இருக்கிறாங்க அப்படின்னா 6 முறை சொல்ல சொல்லுங்கள். அவங்க அதற்கப்புறம் அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும். நல்ல ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு நிச்சயமாக ஞானம் பெற்று நல்ல கல்வியில் சிறப்பான அறிவோடு அவங்க வாழுவாங்க. முருகனுடைய அருள் அவங்களுக்கு எப்போதுமே இருக்கும். இந்த 4 வரி முடிந்தளவுக்கு நீங்களும் சொல்லுங்கள். ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த வரிகள் பார்த்தீங்க அப்படின்னா முருகன் உங்களுடைய இல்லத்திலும் உங்களுக்கும் எப்போதுமே துணையாக இருப்பார். அந்த நம்பிக்கையுடன் இருங்க. முருகன் எப்போதுமே உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் காட்சி நிச்சயமாக கொடுப்பார். இந்த பாடல்களை நீங்கள் பாடி முடிச்சுட்டு எங்கேயாவது ஒரு வேல் அப்படிங்கிற எழுத்தை பார்ப்பீங்க, அப்படி இல்லைன்னா முருகனுடைய படத்தை பார்ப்பீங்க, இல்லைன்னா மயில் உங்களுடைய கண் முன்னே உங்கள் வீட்டு முன்னாடியே கூட வந்து நிற்கும். ஏதாவது ஒரு அதிசயங்கள் நீங்கள் நிச்சயமாக பார்ப்பீங்க.
வேல் மாறலில் பார்த்திங்கன்னா நிறைய பாடல்கள் இருக்குது. நம்ம அர்த்தம் தெரிந்து இந்த பாடல் பாடுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பாடலுக்கு இந்த அர்த்தம் தான். நீங்கள் பாடிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் வந்து முழு சந்தோஷம், முழு மகிழ்ச்சி, முருகன் அருள் பெற்று நீங்கள் வாழ்வீங்க. அடுத்த பாடலுக்கான அர்த்தமும் நான் உங்களுக்கு தினமும் ஒவ்வொரு பாடலாக ஒவ்வொரு அர்த்தம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நிறைய பாடல்கள் இருக்கின்றது. இந்த 4 வரியே போதும் உங்களுக்கு வந்து இது மட்டும் கூட போதும். நீங்கள் இதை தினமும் கூட படித்தா கூட போதும். இருந்தாலும் மற்ற பாடல்களும் உங்களுக்கு வரிகளோட விளக்கத்தோட நான் தாரேன். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவலும் முருகன் பற்றிய தகவலும் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நிறைய முருகனுடைய தகவல் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். மீண்டும் ஒரு தகவலில் சந்திக்கிறேன். நன்றி.